அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் பொது அறிவு மாதிரி வினா விடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இரும்பு கடலை என அழைக்கப்படும் பனுவல் எது? இரும்பு கடலை அப்படிங்கிறது பதிற்று பத்து. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பதிற்று பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமற்ற நாவல் வகையை கண்டறிக. கீழ் கீழ்காணவற்றில் எது வரலாற்று புதினத்தில் அமையாதது? ஆப்ஷன் டி நாலு, சுந்தரி தான் அமையாதது. ஆப்ஷன் நாலு, option D. Next question, Sekkizhar யாருடைய பாடல்களை மூல இலக்கியம் என குறிப்பிடுகிறார்? மூல இலக்கியம் என குறிப்பிடுகிறார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். ஆப்ஷன் பி திருஞான திருஞான சம்பந்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்து திருமணங்கள் தமிழ்நாடு திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் C N Annadurai. Option D C N Annadurai. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட தோல்வியடைந்த தொகுதி எது அப்படின்னா காஞ்சிபுரம். Option B Kanchipuram. தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பெரியார் ஈ வே ராமசாமி அவர்கள் எந்த ஆண்டு சேலத்தில் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு. Option C. Subramaniya Bharathiyar தனது இளமை பருவத்தில் இருந்த கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அப்பட்டம் வழங்கிய மன்னன் யார்? அப்பொழுது பாரதியின் வயது என்ன? எட்டயபுர மன்னரால் பாரதியின் பதினோராவது வயதில் வழங்கப்பட்டது. Option B option B. உலகில் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? விவிலியம். விவிலியம். ஆப்ஷன் பி விவிலியம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். குடும்பம் என்னும் சொல்லை முதன் முதலில் இடம்பெற்ற நூல் Thirukkural. Option C Thirukkural. Next குறள், அந்தணர் என்போர் அற அறவேர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டு ஒழுகானான். ஒவ்வொரு நாட்டிலும் அந்தந்த நாட்டுப் பண்பாட்டின்படியே ஒழுங்கு வரம்பிருக்கும். பிரம்மன் வேதத்தை மறந்தானே? மறக்கவில்லை என்பதே தமிழ்நாட்டில் ஆய்விற்குரியதன்று ஆய்விற்குரியதன்று. அவன் தமிழ் ஒழுக்கத்தை கடைப்பிடித்தானா இல்லையா என்பதே அதன் ஆய்விற்குரியதாம். ஆகவே அவ்வொழுக்கத்தினாலே அவன் உயர் குலத்தானவன் என்பதும் அது கெட்ட விடத்துத் தாழ்ந்த குலத்தானாகி விடுவான் என்பதும் தமிழ் நூல் முடிபாம் முடிபாம். குறளும் பொருளும் பொருத்தமான பொருத்தமற்றன.
குறளும் பொருளும் பொருத்தமற்றன. Option B. கதிரின் வெற்றி கதிரின் வெற்றி நாடகம் மூலம் தேசிய உணர்வை தூண்டியவர் தே போ கிருஷ்ணசாமி. தே போ கிருஷ்ணசாமி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கூற்று ஒன்று, பிங்கலத்தை பிங்கள முனிவரால் இயற்றப்பட்டது. திவாகர முதல்வரின் முத புதல்வர் பிங்கள முனிவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டும் சரி. Option D. Tolkappiyam எத்தனை அதிகாரங்களையும் இயல்களையும் கொண்டது? மூணு அதிகாரங்களும் இருபத்தி ஏழு இயல்களையும் கொண்டது. Option B. சீன அவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னனின் பெயரை குறிப்பிடுக. சோழ மன்னனின் பெயரை குறிப்பிடுக. முதலாம் ராஜேந்திரன். ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜேந்திரன். தமிழ்நாட்டில் அதிகமாக மாங் மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். கடலூர். Option C Cuddalore. தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். Option C. இந்திய இந்திய மருந்துகள் மற்றும் ஹோமியோபதியை உள்ளடக்கிய சுகாதார திட்டமாகும். இது தமிழ்நாட்டில் கோவிட் நய நைன்டீன் தொற்று நோயை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் உதவுகின்றது. ஆரோக்கியம். ஆப்ஷன் பி ஆரோக்கியம். பழங்குடி சமுதாய பழங்குடி சமூகத்திற்கு திருமணம் என்பது ஓர் ஒப்பந்தம். ஆப்ஷன் பி ஓர் ஒப்பந்தம். பழங்குடி சமூகத்திற்கு திருமணம் என்பது ஓர் ஒப்பந்தம். பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி ஏழாம் மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு. இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பின் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பிரிவு இட ஒதுக்கீட்டை எதற்கு வழங்குகிறது? பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு அரசு பணிகளில். Option A. Next, தமிழ்நாட்டில் டேஸ் பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறது. நெல். ஆப்ஷன் ஏ நெல். தமிழ்நாட்டில் பின்வரும் தொழில்களில் ஒன்று மத்திய அரசால் மேற்கொள்ளப்படவில்லை. தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம். தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்ட டேஸ் ஊக்குவிப்பதற்காக. பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை. ஆப்ஷன் ஏ பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை. Option A.
நெக்ஸ்ட், கல்வி சீர்திருத்தத்திற்காக வள்ளலாரால் துவங்கப்பட்ட நிறுவனங்களை குறிப்பிடுக. ஒன்று ரெண்டும் சரி. ஒன்று வந்து சன்மார்க் பேதனி சமரச வேத பாடசாலை. ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட், டேஸ் என்பதுதான் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களால் முதல் முதலாம் வகுப்பு புத்தகத்தை படிக்க முடியாததற்கு காரணமாகும். மதிப்பெண் எடுப்பதற்கு ஏற்ற அளவில் பெரும்பாலும் கல்வியின் தரம் இருப்பது இல்லை. ஆப்ஷன் ஏ மதிப்பெண் எடுப்பதற்கு ஏற்ற அளவில் பெரும்பாலும் கல்வியின் தரம் இருப்பது இல்லை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், ஒரு நேர்வட்டம், இது வந்து மேக்ஸ். பொது அறிவு கொஸ்டின் மட்டும் பார்ப்போம். மேக்ஸ் வந்து இன்னொரு கிளாஸில் பார்ப்போம். குருட்டு மனப்பாடம் மன வ மனை வழி கற்றல் என்பது செயலற்ற கற்றல். ஆப்ஷன் ஏ செயலற்ற கற்றல். தேர்ந்தெடுத்தல், பயிற்சி, நேர்காணல், நியமனம், விளம்பரம், விண்ணப்பம். மேலே குறிப்பிட்டுள்ள சொற்களை அர்த்தமுள்ள வரிசையில் வரிசைப்படுத்தவும். ஏ தான் கரெக்டு. மொதல் வந்து சாரி மொதல் வந்து விளம்பரப்படுத்துதல், அதுக்கப்புறம் விண்ணப்பம், அடுத்து நேர்காணல் நேர்காணல் தேர்ந்தெடுத்தல், நியமனம், தேர்ந்தெடுத்தல், நியமனம், அதுக்கப்புறம் பயிற்சி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ஒரு நோக்கம் அல்லது இலக்குடன் மனதில் மனதில் படிப்படியாக சிந்த சிந்தித்து தலை வரையறுக்க பயன்படுத்தும் சொல் பகுத்தறிதல். ஆப்ஷன் பி பகுத்தறிதல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மரபணு வெளிப்பாட்டை வெளி நெறி நெறிப்படுத்துவதற்கான ஒப்புரன் மாதிரி முன் முன்மொழிந்தவர் ஜேக்கப் மற்றும் மேனாடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஜேக்கப் மற்றும் மேனாடு. நெக்ஸ்ட், பொறுத்துக. வரிசை ஒன்று, வரிசை ரெண்டு. நீர் நீர்மண்டலம் நீர்மண்டலம் அப்படிங்கிறது புவியின் நீர் நன்னீர் மற்றும் உப்பு நீராக உள்ளது. நிலமண்டலம் நிலமண்டலம் அப்படிங்கிறது புவியின் மேலோடு மற்றும் கீழ்ப்பகுதி. உயிர் மண்டலம் உயிர் மண்டலம் நீர்மண்டலம், நிலமண்டலம் மற்றும் வளிமண்டலத்தின் உயிரிணை கூறுகள். அயனி மண்டலம் அயனி மண்டலம் அப்படிங்கிறது இது வெப்ப மண்டலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் மேல் அமைந்துள்ளது. ஆப்ஷன் சி ஏ தான் கரெக்டு. மூணு ரெண்டு நாலு ஒன்று. நெக்ஸ்ட் சயின்ஸ் அறிவியல் என்னும் சொல்லின் தோற்றுவாய் மொழி லத்தீன். அறிவியல் அப்படிங்கிறதுக்கு என்ன மொழியில் வந்தது? லத்தீன். Option B. பொருள் உணராமல் கற்றல். ஒன்று ரெண்டு அண்டு மூணு. ஒன்று ரெண்டு மற்றும் மூணு. ஃபஸ்ட்டு வந்து என்னது? கணிதம் மற்றும் அறிவியலின் சூத்திரங்களை மனப்பாடம் செய்ய பயன்படுகிறது. ரெண்டாவது திரும்ப திரும்ப மனப்பாடம் செய்யும் முறை. சேமிக்கப்பட்ட தரவை புரிந்து கொள்வது தேவையில்லை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஒரு குடும்பத்தில் பத்து உறுப்பினர்களின் சராசரி வயது இருபத்தன் இருபத்தி ஒன்று ஆண்டுகள். ஒரு குடும்ப உறுப்பினர்கள் இறப்பு காரணமாக சராசரி வயது ரெண்டு மாதங்கள் குறைக்கப்படுகிறது. இறந்த உறுப்பினரின் வயது என்ன? இருபத்தி ரெண்டு ஆண்டுகள். Option C. Bridge மகாராஜாவுக்கு டேஸாம் ஆண்டு சங்கீத நாடக விருதும் மற்றும் டேஸாம் ஆண்டு பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. எது இந்தியாவில் உள்ள கட்சி அமைப்பின் சிறப்பியல்ப அமச சிறப்பியல்பான அம்சம் அல்ல? பயனுள்ள, வலுவான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட எதிர்க்கட்சி. Option B. பின்வரும் மூலக்கூறுகளில் எது நுண்ணுழை அடுப்பில் உணவை சமைக்க காரணமாகிறது? H two O. Option C H two O. தனிமைப்படுத்தப்பட்ட வார்டுகளில் உள்ள கோவிட் நைன்டீன் நோயாளிகளுக்கு மருந்து மற்றும் உணவை வழங்குவதற்காக ரோபரில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் ஐடி ஆராய்ச்சியாளர்களுக்கு வடிவமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் பெயர் என்ன? Ward bot. Ward bot. Option B ward bot. இந்தியாவில் மியூசியம் ஆன் வீல்ஸ் நடமாடும் அருங்காட்சியகம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. இந்திய சீரம் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு எதிராக செயல்படும் ஒரு வைரஸ் கடத்தி தடுப்பூசி எது அப்படின்னா கோவிஷீல்டு. Option B Covishield.
நெக்ஸ்ட், இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுகளில் அழிந்து போன ஆப்பிரிக்கா நாடான நபிபா நமி நமீபியாவில் இருந்து கொண்டு வரப்பட்டு எட்டு சிறுத்தைகளை பாரத் பிரதமர் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று டேஸில் விடுவித்தார். குனோ தேசிய பூங்காவில். குனோ தேசிய பூங்காவில். Option A. பின்வருவற்றில் தேசிய நீர்வழி என் டபிள்யூ ஒன் ஆனது நகரங்களை இணைக்கிறது. Allahabad Haldia. Allahabad Haldia. Option A. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்ணெய் இயற்கை வாயு நிறுவனம் இந்தியாவில் முதல் களிப்பாறை வாயு இருப்பு பின்வரும் மாநிலங்களில் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா மேற்கு வங்காளம். ஆப்ஷன் சி மேற்கு வங்காளம். இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போ இயற்றப்பட்டிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு வரி அப்படின்னா சில்கா ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி சில்கா ஏரி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு troposphere. Troposphere. Option A troposphere. Option A. யாருடைய வழிகாட்டுதலின்படி மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பாவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது அப்படின்னா Sir J Marshall. Option B Sir J Marshall. Next, அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் குறித்த கூற்றுகளின் தவறான கூற்று எது அப்படின்னா நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்தலாம். நீதிமன்றங்களின் வழி நடைமுறைப்படுத்தலாம். Option A. நான்கு உன்னதமான உண்மைகளில் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது எது அப்படின்னா இறப்பற்ற ஆன்மா. ஆப்ஷன் டி இறப்பற்ற ஆன்மா. வேசர வேசர பாணி கட்டிடக்கலை இடி இப்படியும் அழைக்கப்படுகிறது. சாளுக்கியர் பாணி. சாளுக்கியர் பாணி. Option C. இந்திய மொழிகண் மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? Bangalore. Option D Bangalore. Tarikh i Sher Shah என்ற நூலின் நூலினை எழுதியவர் யார் அப்படின்னா Abbas Khan Shar Sherwani. Option C. கீழ்காணுவற்றில் இது இல்துமிசாவை கீழ்காணுவற்றில் இல்துமிசாவை பற்றி கூறும் சரியான கூற்றுகள் எவை? ஒன்று மற்றும் மூணு. ஒன்றாவது மற்றும் மூணு. ஒன்றாவதுல என்ன சொல்லியிருக்காங்க? இவர் குப் குத்புதீன் ஐபாக்கின் அடிமையாக இருந்தவர். குப்தரின் முக்கிய பகுதிகளை கட்டினார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஹரப்பா நகரத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் யார் அப்படின்னா ஆ கன்னிங்காம். ஆ கன்னிங்காம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
ஆ கன்னிங்காம். நெக்ஸ்ட், லோக் ஆயுக்த் தனது வருடாந்திர அறிக்கையை டேஸ் சமர்ப்பிக்கிறது அப்படின்னா ஆளுநர். ஆப்ஷன் ஏ ஆளுநர். சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு சட்ட சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தாறு உயர் நீதிமன்றம், சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு உச்ச நீதிமன்றம், சட்டப்பிரிவு நாற்பது அடிப்படை உரிமை, சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ அரசு நெறி நெறிமுறை கோட்பாடு. இதில் கரெக்டு வந்து ஒன்று மற்றும் ரெண்டு தான் கரெக்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ராஜமன்னார் குழுவை பற்றிய கீழ்காணும் சொற்றொடரில் எது சரியானது? ரெண்டு மற்றும் மூணு ஆகியன மட்டும். ரெண்டு மற்றும் மூணு. ரெண்டாவது என்ன? இக்குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அதன் பரிந்துரைகளை அளித்தது. இக்குழுவை ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. கீழ்வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. மூணு ரெண்டு நாலு ஒன்று. மூணாவது கிராம சபை, ரெண்டாவது கிராம ஊராட்சி, நாலாவது நாலாவது ஊராட்சி ஒன்றியம், ஒன்றாவது மாவட்ட ஊராட்சி மன்றம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சபாநாயகர் அவையில் இல்லாத சமயங்களில் துணை சபாநாயகர் அவர் நடத்துகிறார். சபாநாயகர் எவ்விதம் தேர்ந்தெடுக்கப்படுகிறோமோ அவ்விதமே துணை சபாநாயகர் அவையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதை போலவே அவர் நீக்கப்படுகிறார். இவர் பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகும் பொழுது தானாகவே அதன் தலைவராவது இவரது சிறப்பு. மேற்காணும் கருத்தோடு கீழ்காண்பனவற்றில் எது மிகச் சரியாக பொருந்துகிறது? பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகும் போது முன்னாள் அலுவல் குழுவின் தலைவராகிறார். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அரசு வழி வழிகாட்டி நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு எது? சென்னை மாகாணம் அண்டு செண்பகம் துரைராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கீழ்காணும் கூற்றுப்பவைகளை பரிசுலை பரிசீலிக்கவும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒன்று ரெண்டு மூணு. ஒன்றாவது மண்டல குழுவை அமைத்து மொரார்ஜி தேசதாய் தேசாய் அரசாங்கம் ஆகும். அரசாங்க பணியில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இட ஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்திரா சானி அன்று வி ஒன்றிய அரசு வழங்க வழக்கு இடஒதுக்கீடு தொடர்பானதாகும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அடிப்படையாக கொண்ட மாதிரி மெகலனோபிஸ் மாதிரி. மெகலனோபிஸ் மாதிரி. Option B. Tamil Nadu திட்டக்குழுவின் தலைவர் ஆவார் முதலமைச்சர். ஆப்ஷன் பி முதலமைச்சர்.
தமிழ்நாட்டின் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளது? ஒன்று ரெண்டு மூணு. அஞ்சு ட்ரில்லியன் டாலர் இந்தியா பொருளாதாரம் என்று குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அஞ்சு ட்ரில்லியன் டாலர் இந்தியா பொருளாதாரம் என்று குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும்போது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்கின்றது என்பதை கருத்தாக கொண்டா கொண்டு கோட்பாடு முக்கியது மால்தூஸின் மக்கள் தொகை கோட்பாடு. Option C. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் ஜிஎஸ்டி சட்டம் நடைமுறைக்கு வந்தது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஆப்ஷன் ஏ ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்திய அரசானது ரயில்வே நிதி நிலை அறிக்கை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைந்து செயல்படுத்த துவங்கிய நிதியாண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. Option C. பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி ஒழுங்கமைக்கவும் அப்படின்னா ஒன்று நாலு மூணு ரெண்டு. ஃபஸ்ட்டு வந்து வே வேவல் திட்டம், ரெண்டாவது சிம்மால் சிம்னால் மாநாடு, மூணாவது அமைச்சரவை தூதுக்குழு திட்டம், மவுண்ட மவுண்ட் பேட்டன் திட்டம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு, வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளில் வழங்கப்பட்டது அப்படின்னா பர்தோலி. Option B Bardoli. Sardar பட்டம் எப்போ அளிக்கப்பட்டது? பர்தோலி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய தேசிய இயக்க நிகழ்வுகளை சரியாக வரிசைப்படுத்துக. ஒன்று மூணு ரெண்டு நாலு. ஃபஸ்ட்டு வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தோற்றம், மூணாவது ச தன்னாட்சி இயக்கம், அதுக்கப்புறம் சைமான் குழு, அமைச்சரவை குழு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பூனா ஜர்வன் சிங் சபை நிறுவியவர் யார் அப்படின்னா M G Ranade. M G Ranade. Option A தான் கரெக்ட். ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம் ராக்கி பந்தன் தினம். ராக்கி பந்தன் தினம். ராக்கி பந்தன் தினம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. நெக்ஸ்ட், இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா மௌலானா அப் அபுல் கலாம் ஆசாத். மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இந்தியாவில் வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா மௌலானா அபுல் அபுல் கலாம் ஆசாத். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். Thank you.